Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா பரிகாரம் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே நடேசன் வேகமா, இங்க பாருமா, நீ நினைக்கிற மாதிரி அந்த பரிகாரம்லாம் சும்மா லேசுப்பட்டது கிடையாது, அந்த பரிகாரம்லாம் உன்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், ஏன் அங்கிள் அப்படி சொல்றீங்க, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இங்க பாருமா, இந்த குடும்பத்துக்காக இதுவரையும் யாரும் பரிகாரம்லாம் பண்ணதில்ல, அதனால இந்த தடவை ஒன்னும் பரிகாரம்லாம் பண்ண வேணாம். குலசாமி கோயிலுக்கு எதுக்கு வந்தோம்? சேரனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி தானே வந்தோம். அதனால குலசாமி கோயிலுக்கு வந்தோம், கும்பிட்டோம், வீடு போற வழியை மட்டும் தான் பார்க்கணுமே தவிர இந்த நீ பரிகாரம்லாம் ஒன்னும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அப்பதான் கஸ்தூரி, அதான் நான் பார்த்தேன், இந்த குடும்பத்துக்குன்னு யாரு பரிகாரம் பண்ணுவா, அதுவும் சரிதான், நீ பெரிய குடும்பத்துல இருந்து வந்த பிள்ளை, பெருசா படிச்சிருக்கேன்னு வேற சொன்னாங்க, உனக்கு இந்த பரிகாரம்லாம் ஒன்னும் பண்ணவும் முடியாது, அதை பண்ற அளவுக்கு உங்ககிட்ட தெம்பும் கிடையாது, உன்னைய பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், இங்க பாருங்க, இந்த குடும்பத்துக்காக இதுவரை யாரும் பரிகாரம் பண்ணாம இருந்திருக்கலாம், ஆனா இப்ப இந்த குடும்பத்துல பொண்ணுன்னு சொல்லி ஒருத்தி நான் இருக்கேல, நான் இந்த தடவை பரிகாரம் பண்ணதான் போறேன், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்ப சார்பா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் பார்த்தா நிலாவே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லப்பா, நீ நினைக்கிற மாதிரி இந்த பரிகாரம் கொஞ்சம் கடுமையா இருக்கும்பா, வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அண்ணா பரவாயில்லண்ணா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அப்பதான் கோவில் பூசாரி வராரு. நடேசா, உன் குடும்பத்துல இந்த தடவை யார் பரிகாரம் பண்ண போறா அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்கவும், நான் தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், நீ யாருமா அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்கவும், நான் சோழனுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரி சரி சோழன் பொண்டாட்டியா நீனு, இங்க பாருமா, நாளைக்கு பரிகாரம் பண்ணணும், இன்னைக்கு நைட்டு பெருசாலாம் அசைவெல்லாம் சாப்பிடக்கூடாது, கிட்டத்தட்ட விரதம் இருக்கிற மாதிரிதான் இருக்கணும், நாளைக்கு காலையில பரிகாரம் பண்றது காலைல சீக்கிரம் கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்லவும், ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்லிடுறாங்க. இங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பதான் சோழ நிலா கிட்ட, என்னங்க பரிகாரம்லாம் ஒன்னும் வேணாங்க, இத்தனை வருஷத்துல இந்த குடும்பத்துக்கு எந்த பொண்ணும் பரிகாரம் பண்ணதெல்லாம் இல்ல, நாங்க என்ன நல்லா இல்லாம இருந்துட்டோம், நீங்க தான் பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், பரவாயில்ல சோழன், அண்ணனுக்காக தானே, அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், ஒருவேளை பரிகாரம் பண்ணி அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா நமக்கெல்லாம் சந்தோஷம் தானே, அண்ணனுடைய சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம், இந்த தடவை நான் பரிகாரம் பண்றேன், அது எவ்வளவு கடுமையானதா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் அண்ணனுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும், இந்த குடும்பத்துல நான் வந்ததுல இருந்து என்னை எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டீங்க, அதுக்காக சேர்த்து கூட நான் இதை பண்றேன் மாதிரி வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பார்த்தா உள்ள போயிடுறாரு. மறுநாள் காலையில பார்த்தா இங்க எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கஸ்தூரி வீட்டுல பார்த்தா கஸ்தூரி தான் பரிகாரம் பண்ண போகுது. இங்கே பாருடியம்மா, நீ நினைக்கிற மாதிரி இது லேசுப்பட்ட பரிகாரம் எல்லாம் கிடையாது, இப்ப கோயிலுக்கு நேரா போகணும், போயிட்டு அங்க அங்க பிரதட்சணம் பண்ணணும், கோயில மூணு தடவை சுத்தி வரணும், அதாவது கோயில படுத்துக்கிட்டே உருண்டுட்டு வருவாங்கல்ல, அதுக்கு பேர் தான் அங்க பிரதட்சணம். அங்க பிரதட்சணம் முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் தெரியுமா? கையில தீச்சட்டி கொடுப்பாங்க, அதை இந்த ஊர்ல பூச்சட்டின்னு சொல்லுவாங்க.
தீச்சட்டி நல்லா தீ எரியும் கபகபன்னு, அதை அப்படியே கையில வாங்கிக்கிட்டு கோயில மூணு தடவை சுத்தி வரணும். இதெல்லாம் குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. இதெல்லாம் உன்னால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், பண்ண முடியுமே, நான் உங்ககிட்ட இப்ப பண்ண முடியாதுன்னு சொன்னேன்னா என்ன, நீங்களா வந்தீங்க, நீங்களா சொல்றீங்க, நீங்களா பண்ண முடியுமான்னு கேக்குறீங்க, நான் இப்ப உங்ககிட்ட வந்து ஏதாவது கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இந்த வாய்க்கு ஒரு குறைச்சலும் இல்ல, நீ அங்க வந்து என்னதான் பண்ண போறேன்னு நானும் பாக்குறேனே, வா கார்த்திகா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி, கார்த்திகா, கார்த்திகா வீட்டுக்காரர் எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போயிடறாங்க. என்னப்பா நிலா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி சேரன் கிளம்பவும், ஆஹ் கிளம்பலானா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா, சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன் எல்லாரும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. அப்பதான் நிலா கிட்ட நடேசன் கேக்குறாரு, இங்க பாருமா, நல்லா ஒரு தடவை யோசிச்சுக்க, நம்ம வீட்டுக்குன்னு பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி எந்த கட்டாயமும் கிடையாது, நான் உன்னைய சொல்ல கிடையாது, அதே மாதிரி இவங்களும் அப்படித்தான், அதனால பரிகாரம்லாம் வேணாம், சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். நம்ம அந்த கோயிலுக்கு வந்தது எதுக்கு, சேர பயலுக்கு கல்யாணம் நடக்குன்னு வந்தோம், சாமியை கும்பிட்டோம், வீடு திரும்பி போகணுமே தவிர இப்படி பரிகாரம்னு சொல்லி உடம்பு கெடுத்துக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், போதும் நீங்க சும்மா நிறுத்துங்க, எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லி சொல்லி இந்த வீட்டுல பொண்ணுங்க கிடையாது, இந்த வீட்டுல பொண்ணுங்க தங்க மாட்டாங்க, இந்த வீட்டுக்கு பரிகாரம் பண்றதுக்கு எந்த பொண்ணும் கிடையாதுன்னு சொல்லி இப்படி பேச்சு வாங்கினதான் மிச்சம். இந்த தடவை நான் இருக்கேன் இல்ல, நான் பண்றேன், ஏது என் குடும்பம், என் குடும்பத்துல இருக்கவங்க நல்லா இருக்கணும், என் குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நான் பரிகாரம் பண்ண போறேன், யாரும் இனிமேல் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அப்பதான் பூசாரி வர்றாரு. சரிம்மா, ஆஹ் தலையில மஞ்சள் தண்ணியை ஊத்திட்டு கோயில மூணு தடவை அங்க பிரவேசனம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்லவும், வேகமா சோழன் பார்த்தா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வராரு. நிலா தலையில பார்த்தா தண்ணியெல்லாம் ஊத்தி அங்க பிரவேசனம் பண்றாங்க. இங்க சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் தண்ணி ஊத்திட்டே வந்துகிட்டு இருக்காங்க. சோழன் தள்ளி தள்ளி விட நிலா பார்த்தா கோயிலை சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. என்னங்க உங்களால முடியலன்னா எந்திரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், ஏன் அப்படி நினைக்கிறீங்க, என்னால முடியும் முடியும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரிங்க உங்களால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா இங்க கோயிலை சுத்துறதை பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டத்தோட சோழன் பாத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் இவளுக்கு ரொம்ப புதுசுடா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்காக இவளுக்கு என்ன பண்ணணும்னு தலையெழுத்தா அப்படின்னு சொல்லி பல்லவன் கிட்ட சொல்லவும், எங்க அண்ணி சொன்னாதான் கேட்கவே மாட்டிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்க பிரவேசனம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பூசாரி வராரு. சரிம்மா அங்க பிரவேசனம் பண்ணி முடிச்ச கையோட கையில பூச்சட்டியை வாங்கி கோயில மூணு முறை மட்டும் வலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவும், ஆஹ் சரி அப்படின்னு சொல்லி நிலா சொல்றாங்க. இங்க பார்த்தா நடேசன் கையில தீச்சட்டியோட வராரு. நிலா இதை உன்னால கையில வச்சுக்கிற முடியுமா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், ஆ முடியும் அங்கிள் அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லவும், பூசாரி கிட்ட பார்த்தா நடேசன் தீச்சட்டியை கொடுக்கவும் தீச்சட்டியை நிலா கையில கொடுக்குறாங்க. என்னங்க உங்களால சூடு தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், ஐயோ என்னால முடியுங்க அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா கையில தீச்சட்டியை வாங்குறாங்க. தீச்சட்டியை கையில வச்சதும் பார்த்தா கை சுடுது.
ஐயோ கை சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு நிலா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. பரவாயில்ல, எவ்வளவு சுட்டாலும் பரவாயில்ல, நம்ம மூணு தடவை சுத்தி வந்துடணும், சேரனாக்கு கல்யாணம் நடக்கணும், இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்துக்கு இனிமேல் எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிலா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. சரிம்மா, கையில பூச்சட்டியை வச்சுக்கிட்டு கோயில மூணு முறை வலம் வரணும். மூணு முறையுமே மனசுக்குள்ள என் குடும்பத்துல இருக்கவங்க நல்லா இருக்கணும், என் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கணும், என் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த கெட்டதும் நடந்துடக்கூடாது, என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே மூணு முறை கோயிலை சுத்தி வா அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்லவும் ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பார்த்தா கையில வாங்கிக்கிட்டு மூணு முறை கோயிலை சுத்திக்கிட்டு இருக்காங்க. சோழன் பார்த்தா பின்னாடியே வந்துகிட்டு இருக்காரு. என்னங்க ஜூஸ் எதுவும் வேணுமா, தண்ணி எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இல்ல சோழன் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலாவை பார்த்தா விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு சோழன். கையில தீச்சட்டியை நிலா வச்சிருக்கிறத பார்த்துட்டு சோழனால தாங்கிக்கிறவே முடியல. இதெல்லாம் இவளுக்கு பழக்கமே கிடையாது, கையெல்லாம் சுடுமே, சூடை பொறுத்துக்கிட்டு தான் இப்படி சுத்தி வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சோழன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு மூணு தடவை சுத்திட்டு வந்துடுறாங்க. கோயில்ல பார்த்தா பூச்சட்டியும் கொடுத்துறாங்க. அப்பதான் கஸ்தூரி வரவும் கஸ்தூரி கிட்ட நிலா, என்னமோ சொன்னீங்க என்னால பரிகாரம் பண்ண முடியாதுன்னு, பரிகாரம் பண்ணிட்டோம்ல, எங்க சேரன் அண்ணாக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்கும், இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே நல்லது நடக்கும், இனிமேல் இந்த குடும்பத்தை பொண்ணு தங்காத வீடு அப்படின்னு யாரும் சொல்லவும் முடியாது, நான் பரிகாரத்தை நல்லபடியா பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் அப்பதான் கஸ்தூரி, பரிகாரத்தை பண்ணிட்டேன்னு ஆடாதடி, நீ ஆயிரம் பரிகாரம் பண்ணாலும் இந்த வீட்டுக்கு இருக்கிற பேரை யாராலையும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும் அப்பதான் கார்த்திகா, மா எதுக்கு நீ எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்ட வம்புக்கு போய்கிட்டே இருக்க, நீ வா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கஸ்தூரியை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஏங்க விடுங்குங்க, அவங்கெல்லாம் ஒரு பெரிய பேச்சா எடுத்துக்கிட்டு நீங்க வாங்க வாங்க வந்து உட்காருங்க, ஜூஸ் எதுவும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா ஜூஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. நிலாவோடைய கையை பார்த்தா சோழன் பாக்குறாரு. கையெல்லாம் பார்த்தா சிவப்பு சிவப்பா இருக்கு, சூடு பட்டதுனால கையெல்லாம் புண்ணான மாதிரி இருக்கு. ஏன் என்னங்க கை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலா கையை பிடிச்சு பாக்குறாரு. இல்லைங்க அந்த தீச்சட்டி சுடுல அதான் கையெல்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இதுக்கு தாங்க நான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் பரிகாரம்லாம் பண்ண வேணான்னு, வலிக்குதா ஆயில்மெண்ட் போடுமா, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சோழன் அப்படியே கடந்து பதறாரு.